நீங்கள் இதை செஞ்சால் கனவுகள் இல்லாத தூக்கத்தை அடைய முடியும். உங்களோட அமைப்பில் உயிர் சிறப்பாக இயங்கும். மக்கள் வேறு மாதிரியான செடிகள், மூலிகைகளை பயன்படுத்துகிறாங்க. அவங்க ஒரு கதையை படித்தாலோ இல்லைனா ஒரு படத்தை பார்த்தாலோ அவங்க அதோட ஒரு கற்பனையை உருவாக்குவாங்க. உங்களோட கனவுகள் யதார்த்தத்தை போல் மாறிட்டா நீங்கள் கவனமாக இருக்கணும்.
நான் தூக்கத்தில் கனவு நிலைக்கு மாறுறப்போ விழிப்புணர்வோடு இருந்தேன்னா தெளிவான கனவுக்கான வழி இருக்குதா?
சரி, நீங்கள் பறக்க விரும்புகிற ஒரே வழி அதுதானா? அது உங்களோட விருப்பம். ஆனால் நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும்னு நான் விரும்புகிறேன். கனவுன்ற வார்த்தையோட அர்த்தமே அது உண்மை இல்லாதது. கனவுன்ற வார்த்தையோட அல்லது சொப்னான்ற வார்த்தையோட அர்த்தம் இதுதான், அது உண்மை இல்லை. நிறைய பேர், குறிப்பாக குழந்தைங்க, அந்த குழந்தைங்களுக்கு எட்டுல இருந்து பதினாலு வயசுக்குள்ளே இருக்கிறப்போ அவங்கள சில பேர் முழிச்சிருக்கிறப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக கனவு காண்ற பழக்கத்தை வச்சுருக்காங்க. நீங்கள் அந்த வயசில் இருந்தப்போ இது உங்களுக்கு நடந்திருக்கா? எட்டுலேருந்து பதினாலு வயசாக இருக்கிறப்போ உங்கள் அறிவு மலர்றப்போ, உங்கள் ஹார்மோன்களால் நீங்கள் இன்னும் பாதிக்கப்படாதப்போ ஸ்ட்ராங்காக கனவு காண்ற தன்மை இருக்குது. ஒரு குழந்தை வெறுமனே இப்படி உட்காந்துருக்கும். அவங்க ஒரு கதையை படித்தாலோ இல்லைனா ஒரு படத்தை பார்த்தாலோ இல்லைனா வேறு யாராவது அவங்கக்கிட்ட ஏதாவது சொன்னாலும் அவங்க அதோட ஒரு கற்பனையை உருவாக்குவாங்க.
Well,
உங்களுக்கு தெரியுமா, நான் இதை குழந்தைங்க கிட்ட பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எப்போதும் அந்த கனவை தொந்தரவு செய்ய நான் முயற்சி செஞ்சேன். முதல்ல இந்த அம்சம் ரொம்ப சூட்சுமமானதுன்னு நாம் புரிஞ்சுக்கணும்.
சூட்சுமமான இதுவும் பலமானதும் கூட. ஆனால் சூட்சுமமானது கூட எப்பவும் ஒருவித தளர்வான தன்மையும் இணைக்கப்பட்டிருக்கும். நாம் இதை புரிஞ்சுக்கணும். நம்ம மனநலம், நம்ம எல்லாருக்கும் தான் சொல்கிறேன், நம்ம மனநலத்துக்கு உத்தரவாதம் இல்லை. உங்களோட ஆரோக்கியத்துக்கு உத்தரவாதம் இல்லாதது மாதிரி நீங்கள் சரியான உணவை சாப்பிட்றதாலையும் நீங்கள் சரியானதை செய்கிறதாலையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு அர்த்தம் இல்லை. ஆமாம், பெரும்பாலும் நாம் கவனிச்சுக்க முடியும். ஆனால் எந்த உத்தரவாதமும் இல்லை. எல்லாத்தையும் சரியாக செய்கிறவங்க ஆரோக்கியம் இல்லாதவங்களாக ஆகுறாங்க. எல்லா மாதிரியான நோய்களாலையும் துன்பப்படுறாங்க. இதே மாதிரி உங்கள் மனநலம் வாழ்க்கையோட உறுதியான பரிமாணம் இல்லை. அதை கவனமாக பராமரிக்கணும். மனநலனை பராமரிக்கிறதுல நாம் விழிப்போடு இருக்கணும். அதனால் கனவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதும் உங்கள் அனுபவத்தில் அதை மறுபடியும் மறுபடியும் உண்மையாக்குறதும் மனநலத்தோட எல்லையை தள்ளுறது மாதிரியானது. சரி, நீங்கள் எல்லையை கடக்காமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் கடக்க மாட்டீங்கன்றதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. நீங்கள் கடக்கலாம், நிறைய பேர் செய்கிறாங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் பார்த்துருக்கேன். நான் இளமையாக இருந்தப்போ என்னை சுற்றி இருந்த சிறுவர்கள் எல்லா வகையிலும் முற்றிலும் இயல்பாக இருப்பாங்க. திடீர்னு மூணு மாதத்துக்கு அப்புறம் அந்த பையன் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் ஆறு மாசத்துல தற்கொலை பண்ணிக்கிறான். ரொம்ப இயல்பாக இருந்த பையன். அவங்க வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. வழக்கமாக இளைஞர்களுக்கு இருக்கிற விஷயங்கள் தான். ஆனால் பெருசாக எதுவும் இல்லை. போதைப் பொருள் இல்லை, மது இல்லை, எதுவும் இல்லை. முற்றிலும் இயல்பான நபர் அவர் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் போகிறப்போ, ஏன்னா எல்லா சூழ்நிலையிலையும் நீங்கள் சரியான புத்திசாலித்தனத்தோடு இருக்கிறதுன்றது எல்லா நேரத்திலையும் கிடைக்கிற பாக்கியம் இல்லை. சூழ்நிலைகள் நல்லா இருக்கிறப்போ நல்ல மனநிலையில் இருக்கிற நபர்களும் இருக்கிறாங்க. நிலைமை கொஞ்சம் மோசமாயிட்டா அவங்க எல்லாரும் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் போயிடுறாங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள் ஏராளம். நீங்கள் என்ன செய்யணும்னா, ஆதியோகி கழுத்தை சுற்றி இருக்கிற பாம்பு உங்களுக்கு தெரியுமா? அது உயிரோட இப்போ இங்கே வந்தால் எத்தனை பேரால் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியல, எத்தனை பேர் மனதளவில் பலமாக இருக்காங்கன்றதை நீங்கள் பார்ப்பீங்க. தெளிவான கனவு. அதனால் வெளிப்புற சூழ்நிலைகள் கொஞ்சம் மாறினா கூட நீங்களும் மாறிடுவீங்க. ஏன்னா மனநலம்ன்றது எல்லா நேரத்துலையும் கிடைக்கிற பாக்கியம் இல்லை. நாம் அதை ரொம்ப விலை மதிப்பில்லாத மதிப்புமிக்க பாக்கியமாக வச்சுருக்கணும். ஏன்னா நீங்கள் அதை இழந்ததும் மற்ற எல்லா திறன்களையும் இழந்துடுவீங்க. நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் இழந்துடுவோம்.
இந்த தெளிவான கனவும் உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் பறக்கலாம், நீங்கள் இதுவாக மாறலாம், நீங்கள் அதுவாகலாம். இது அமெரிக்க பூர்வீக குடியினரோட கலாச்சாரத்திலிருந்து வருது. இது இன்னைக்கு அமெரிக்கா பூரா இருக்குது. தெளிவான கனவுகளை காண்றதுக்கு நிறைய பேர் வேறு மாதிரியான செடிகள், மூலிகைகள், பொருட்கள், வேர்கள், மரப்பட்டை அது இதுன்னு எதை எதையோ பயன்படுத்துகிறாங்க. அதெல்லாம் செய்யாதீங்க. ஆனால் மக்கள் கனவு காண்றதை உங்களால் தடுக்க முடியாது. எனக்கு ஒரு கனவு இருக்குது. ஆமாம், எனக்கு ஒரு கனவு இருக்குது. இல்லை, கனவுகள் யதார்த்தத்தை போல மாறிட்டா நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு நாள் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாமல் போயிடும். ஒரு நாள் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாதப்போ மக்கள் உங்களை மனநலம் பாதிக்கப்பட்டவராக உணருவாங்க. நீங்கள் நல்லா தான் இருக்கீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம், ஆனால் உலகம் உங்களை பைத்தியக்காரராக தான் பார்க்கும். ஆன்மீக பாதையில் இருக்கிற நிறைய பேருக்கும் இது நடந்திருக்குது. எந்த மருந்துகளையும் எடுக்காமலே, எந்த ரசாயனங்களையும் எடுத்துக்காமலேயே, எதுவுமே செய்யாமல் வெறுமனே பக்தர்கள் தங்களை அந்த நிலைக்கு கொண்டு போயிடுவாங்க. இங்கே பக்திய கட்டுப்பாடான நிலையான வழியில் நாம் செயல்படுத்துகிறோம். அது ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் வழக்கமான முறையாக இருக்கிற பூம் வகையான பக்தியை நாம் செய்யலை. அவங்க அற்புதமான மனுஷங்க, ஆனால் தாறுமாறானவங்க. அவங்க தங்களோட வாழ்க்கையில் திறனோட எதையும் செய்ய மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி அவங்க எப்படி உக்காந்தா எந்த மருந்தும் இல்லை, ஒன்றும் இல்லை, வெறுமனே. ஏன்னா தெளிவான கனவுகள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் சக்தி அமைப்பில் போதுமான ஸ்திரத்தன்மை இல்லாதப்போ கனவு ரொம்ப பலமாக மாறுனா கண்கள் திறந்திருக்கிறதுக்கும் அந்த மூடி இருக்கிறதுக்குமான வேறுபாடு கூட உங்களுக்கு தெரியாது. இந்த வேறுபாடு ரொம்ப முக்கியமானது. கண்கள் திறந்திருக்குது, கண்கள் மூடி இருக்குது, இந்த வேறுபாட்டை நீங்கள் பார்க்கணும். இந்த வேறுபாடு மெல்லியதாக மாறுனா உங்கள் மனநலக்கோடு ரொம்ப மெல்லியதாக இருக்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப மெல்லியதாக இருக்குது. அதனால் எல்லாரும் செய்யக்கூடிய சுலபமான விஷயம் என்னன்னா, இரவில் பெரும்பாலான நேரம் பின்புறமாக முதுகு இருக்கிற மாதிரி படுத்துக்க முடியுமான்னு பாருங்கள்.
சுலபமானது. அந்த அளவு நீங்கள் முயற்சி செய்யுங்க. நீங்கள் போதுமான யோக சாதனாவும் செய்கிறீங்கன்னா மெதுவாக தானாகவே இந்த விஷயங்கள் வரலாம். சரி, எல்லாரும் இரவு முழுக்க தங்களோட முதுக தட்டையாக வச்சு படுத்துக்க முடியாமல் இருக்கலாம். நீங்கள் இரவு நேரம் முழுதும் தூங்கக்கூடாது. சூரிய அஸ்தமனத்திலிருந்து சூரியோதயம் வர பன்னிரெண்டு மணி நேரம் ஆகும். அதில் மூணில் ஒரு பங்கு தூங்குனா போதும். இன்னும் கொஞ்ச நேரம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் இரவு முழுக்க தூங்கக்கூடாது. நீங்கள் போதுமான சாதனை செய்கிறீங்கன்னா நீங்கள் மல்லாக்கா படுக்கும்போது பிரச்சனை உங்கள் தலையணையும் உங்கள் அடிபாகமும் தானே நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ரெண்டு இடங்களால், ஒன்று இங்கே ஒன்று அங்கே. தலையணையால் சிக்கல் இருக்கிறத நீங்கள் கவனிச்சிங்கன்னா அதோட உயரத்தை குறைங்க. நீங்கள் அதை முழுசாக பயன்படுத்தாமல் இருக்க முடியுமான்னு பாருங்கள். அதுதான் சிறந்தது. ரெண்டாவது என்னென்னா, உங்கள் உடலோட வடிவத்தை பொறுத்தவரை நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்கள் உடலோட வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் கால்களோட கோணத்தை சரி செய்யணும். உங்கள் கால்களோட கோணத்தை நீங்கள் சரி செஞ்சால் இயல்பாகவே உடலோட வடிவம் சரி செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் முதுகை பின்புறமாக வச்சு தூங்க முடியும். நீங்கள் தூங்குறப்போ குறைஞ்சபட்சம் பாதி நேரத்துக்கு இதை உணர்வு பூர்வமாக செஞ்சால் நீங்கள் குறைஞ்சபட்சம் கனவில்லாத தூக்கத்தை அடையலாம். இது ஒரு நல்ல விஷயம். அதுக்கு பேர் சுஷுப்தி. அதாவது உங்கள் தூக்கம் எப்படி இருக்கும்னா, ஆரியம் இருக்காது, கனவு இருக்காது, வெறுமனே புஃப். எல்லா நாளுமே நீங்கள் அப்படி தூங்க முடியாமல் போகலாம். சில நாட்களில் சில இடையூறுகள் ஏற்படலாம். எங்கேயாவது ஏதாவது நடக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நடந்திருக்கலாம், ஏதோ நடக்கலாம். ஆனால் யாருக்கும் தினமும் படுக்கைக்கு போய் தினமும் கனவு காணணும்னு அவசியம் இல்லை. அப்படின்னா நீங்கள் ஆரோக்கியமான நிலையில் இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் ஒரு நல்ல இடத்துல இல்லை. ஒரு முறை ஏதோ ஒரு கனவு வந்துச்சு, அது ஒரு பிரச்சனை இல்லை, அதுக்கு நீங்கள் ரொம்ப அர்த்தம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எல்லா நாளும் நீங்கள் கனவு காண்றீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சுலபமான விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்கள் முதுக தட்டையாக வச்சு படுத்து தூங்குங்க. நீங்கள் நல்லா மூச்சு விடுறதை நீங்கள் பார்ப்பீங்க. அதாவது உடலமைப்பில் உயிர் சிறப்பாக இயங்குது, அப்புறம் எல்லா உறுப்புகளும் சிறப்பாக செயல்படுது. நீங்கள் கனவுகள் மாதிரி இடையூறுகளை ஏற்படுத்த விரும்பலைன்னா நீங்கள் தூங்க போகிறதுக்கு குறைஞ்சது நாலு மணி நேரத்துக்கு முன்னாலேயே சாப்பிட்றணும். குறைஞ்சபட்சம் அஞ்சுல இருந்து ஆறு மணி நேரம்ன்றது ரொம்ப நல்லது. அதாவது நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாலேயே கிட்டத்தட்ட பசியாக இருப்பீங்க. நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணியை குடிச்சிட்டு தூங்க போங்க.
நீங்கள் அதிகாலையில் எழுந்திருப்பீங்க. கனவுகள் இருக்காது, வெறுமனே தூங்கி எழுந்திருப்பீங்க.